சாத்துங்க. என்னென்ன மரஞ்செடி இருக்கோ அவ்வளோ இலைகளையும் நல்ல சரம் போல் அழகாக கட்டுங்க. கட்டின பின்ன நல்லா கழுவி கொண்டு விநாயகருக்கு சாத்துங்க. ஜென்ம ஜென்மத்துக்கும் புண்ணியம் கிடைக்கும். இந்த ஒரு ஜென்மத்தோட போகாது. நான் அதை பற்றி உங்களுக்கு ஷார்ட்ஸ் போட்டிருக்கேன், போய் பாருங்க எல்லாரும். புண்ணியம் கிடைக்கணும். போய் உங்களுக்கு நேரம் கிடைக்கலெல்லாம் சேனலை ஓப்பன் பண்ணி பாருங்கள். எளிய பரிகாரங்கள், ஆன்மீக தகவல்கள் எல்லாம் போட்டு பார்த்துங்க. என்னென்ன மரஞ்செடி இருக்கோ அவ்வளோ இலைகளையும் நல்ல சரம் போல் அழகா.